ஏஎஸ்பி ரொஹான் ஓலுகல, லிண்டன் டி சில்வா, கித்சிறி ஜாலத் என்று சொல்லப்படுற மூன்று உயர் போலீஸ் அதிகாரிகள் தலைமையிலையும் ஒரு சீக்ரெட் ஆபரேஷன், இன்னும் ஒரு வெற்றிகரமான சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டிருக்கு. முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருள் கைப்பற்றப்படுது. அதோடு சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இந்த சுற்றி வளைப்பு எப்படி முன்னெடுக்கப்பட்டது, அதுக்கு பின்னால் இருக்கிற கதை என்னன்றதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டு பேருடைய பேர்கள் இதுல வந்து உச்சரிக்கப்படுது, அவர்களுடையதா இருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. என்ன நடந்தது என்றதை இந்த வீடியோல விளக்கமா தெளிவா பார்த்துடலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். திஸ்ஸமஹாராம கிரிந்த கடற்பரப்புன்றதும் கடற்கரை, அதை சுற்றி இருக்கிற பிரதேசங்களையும் போதைப்பொருள் கடத்தல் கனகாலமா முன்னெடுக்கப்பட்டு வருதுன்னு சொல்லி அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. ஒரு காட்டு பிரதேசம், கரையோட சேர்ந்த மாதிரி காட்டு பிரதேசம் இருக்கு, மக்கள் நடமாட்டமும் குறைவா இருக்கு. இதனால நடுக்கடல்ல பெரிய கப்பல்கள்ல பெரிய படகுகள்ல போதைப்பொருளை கொண்டு வர்றது, நடுக்கடல்ல வச்சு சின்ன படகுகள்ல அந்த போதைப்பொருள் பொதிகளை மாற்றுறது, கரைக்கு கொண்டு வந்து வேற வாகனங்கள்ல ஏற்றி கொழும்பு மற்ற இடங்களுக்கும் போதைப்பொருளை கொண்டு செல்லப்பட்டதுன்ற மாதிரியான குற்றச்சாட்டு அந்த பகுதியை சேர்ந்த மக்களே முன் வச்சிருக்கிறாங்க. அது இன்றைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் எஸ்வி ரொஹான் ஓல்கலவுக்கு ஒரு சீக்ரெட் இன்ஃபர்மேஷன், ரகசியமான தகவல் கிடைக்குது. ரொஹான் ஓல்கலவை யாராலையும் மறக்க முடியாது. நேபாளத்திலையும் இந்தோனேஷியாவிலையும் போய் கெஹல்பத்ர பத்மே, இஷாரா சேவந்தி குழு அரெஸ்ட் பண்ணினதுல மிக முக்கியமான ஒரு உயர் போலீஸ் அதிகாரி எஸ்வி ரொஹான் ஓல்கல. அவருக்கு தான் இந்த சீக்ரெட் இன்ஃபர்மேஷன், ரகசியமான தகவல் கிடைக்குது. தனக்கு ரகசியமான தகவல் கிடைச்சதுக்கு பிறகு அவர் சீனியர் டிஐஜி கித்சிறி ஜெயலத்துக்கு இந்த தகவலை சொல்றார். அதுக்கு பிறகு மூன்று போலீஸ் குழுக்கள் இதுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய பொறுப்பதிகாரியா இருக்கிற லிண்டன் சில்வா தலைமையில ஒரு சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கிறதுன்னு சொல்லி பிளான் பண்ணப்படுது. இது கனகாலமா முன்னெடுக்கப்பட்ட ஒரு திட்டம், ஒரு சில நாட்களுக்குள்ள போடப்பட்ட திட்டமும் கிடையாது. இந்த இடத்துல வந்து போதைப்பொருள் கடத்தல் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி கனகாலமாவே தகவல் கிடைச்சிருந்தாலும் ஒரு சரியான அக்யூரேட்டான இன்ஃபர்மேஷன் இல்லைன்றதால சுற்றி வளைப்பு நடத்தப்படாம இருந்தது. ரகசியமான தகவலுக்கு பிறகு அந்த இடத்துல வந்து சுற்றி வளைப்பு நடத்தப்படுது. ஒரு சில நாட்களுக்கு முதல்லயே போலீஸ் அதிகாரிகள் அந்த இடத்துல போய் தங்கி இருக்கிறாங்க. ரகசியமான முறையில தகவல்களை சேகரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு அதிகாலையில ஒரு மணி ஒன்றரை மாதிரி நடுக்கடல்ல வச்சு ஒரு பெரிய படகுல இருந்து சின்ன படகுக்கு போதைப் பொருள் மாற்றப்பட்டிருக்கு. அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. பெரிய படகுல இருந்து சின்ன படகுக்கு போதைப் பொருள் மாற்றப்பட்டதுக்கு பிறகு அந்த சின்ன படகுல இருந்த நபர்களுக்கு இல்லாட்டி நபருக்கு தகவல் போகுது. எப்படியோ ஒரு கருப்பாடு மூலமாவா இல்லாட்டி வேற எந்த பகுதியில இருந்ததுன்னு சொல்லி தெரியாது. இந்த மாதிரி கரையில வந்து போலீஸ் அதிகாரிகள் பதுங்கி இருக்கிறாங்க. கரைக்கு போனா எப்படியாவது சிக்கிக் கொள்வீங்கன்ற மாதிரியான தகவல் கிடைச்சதுக்கு பிறகு ஒரு கயிறுல கட்டி பத்தொன்பது பொதிகளையும் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராம் எடை இருக்கிற போதைப் பொருளை வந்து மிதக்க வைக்கிற மாதிரியான ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு சில ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இதே மாதிரி அந்த பொதிகளை வந்து கடல்ல மிதக்க வச்சதுக்கு பிறகு அந்த படகுல இருந்த ஒரு நபர் நீந்தி அந்த கயிறை பிடிச்சு கொண்டு நீந்தி கொண்டு கரைக்கு போயிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் போலீஸ் அதிகாரிகள் அந்த போதைப் பொருளை கைப்பற்றி இருக்கிறாங்க, அந்த நபரையும் அரெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்கன்ற மாதிரியும் இன்னும் ஒரு சில ஊடகங்கள்லையும் பேசப்பட்டிருக்கு. எது உண்மைன்றது தெரியாது. அந்த கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் ஒரு பிரதேச சபையில ஊழியரா கடமையாற்றி கொண்டிருக்கிற தெவிநுவர பிரதேச சபையினுடைய ஒரு ஊழியரா கடமையாற்றி இருக்கிற நபர்ன்றதும் தெரிய வந்திருக்கு. ஒரு பார்க்கிங்ல பற்றுச்சீட்டு கொடுக்கிற நபரா வேலை செய்து கொண்டிருந்த நபர் தான் இந்த மாதிரி கரைக்கு அந்த போதைப் பொருளை கொண்டு வந்தார் என்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. கரையில காத்து கொண்டிருந்தார் என்ற மாதிரியும் இன்னும் ஒரு தகவல் இருக்கு. எப்படியா இருந்தாலும் கொண்டு வரப்பட்ட முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த போதைப் பொருளை கொழும்புக்கு ஏற்றி போறதுக்குன்னு சொல்லி ஒரு சில வாகனங்கள், அதிசொகுசு வாகனங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. வழக்கம் போல இந்த நபர்கள் இது கனகாலமா முன்னெடுக்கப்பட்ட ஒரு போதைப் பொருள் கடத்தல், அந்த அடிப்படையில வளமு மாதிரி கொழும்புல இருந்து கொண்டு ஒரு சில வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த வாகனங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. முதல்ல நாலு வாகனங்கள், கார்கள், வேன்கள் சொல்லி நாலு வாகனங்கள், நாலு வாகனங்களினுடைய சாரதிகள் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு சில இடங்கள்ல விகாரைக்கு பக்கத்துல ரோட்லன்னு சொல்லி கைவிடப்பட்ட நிலையில மூன்று வாகனங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. மொத்தம் ஏழு வாகனங்களும் அந்த ஏழு வாகனங்களினுடைய சாரதிகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுலயும் அந்த வாகனங்களுக்குள்ள இருந்தும் ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற தகவலும் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த தெவிநுவர பிரதேச சபையினுடைய ஊழியர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட நபர் உட்பட இந்த ஏழு பேர் உட்பட ஏழு பேர் இந்த சம்பவம் சம்பந்தமா இதுவரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அந்த படகினுடைய உரிமையாளர் யாருன்றதை பற்றின தகவல் இதுவரைக்கும் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணும் வரைக்கும் வெளிவரல. கைது செய்யப்பட்டிருக்கிற சந்தேக நபர்கள் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த போதைப் பொருளுக்கு பின்னால் இருக்கிற நெட்வொர்க் சம்பந்தமான தகவலும் தெரிய வருது. ரன்மல்லி என்று சொல்லப்படுற ஒரு நபருடைய பெயர் உச்சரிக்கப்படுது. இப்ப சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற ஹரக்கட்டா என்று சொல்லப்படுற ஒரு நபர் இருக்கிறார். ஹரக்கட்டாவினுடைய கைதுக்கு பிறகு அவருடைய நெட்வொர்க்கை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிற இப்ப வெளிநாட்டுல துபாயில தலைமறைவாகி இருக்கிறதா சொல்லப்படுற ரன்மல்லி, தங்க தம்பி என்று சொல்லி சொல்ல முடியும். அவருடைய போதைப் பொருள் தான் இந்த மாதிரி கைப்பற்றப்பட்டது என்ற மாதிரி ஒரு சில ஊடகங்கள்ல தகவல் இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது வரைக்கும் அது உறுதி செய்யப்படல. ரன்மல்லி என்று சொல்லப்படுற நபருடைய பெயரை வந்து இந்த வருஷ ஆரம்பத்திலையும் நாங்க செய்திகள்ல கேள்விப்பட்டிருந்தோம். குருநாகல் பிரதேசத்துல ஒரு இடம் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்துல இருந்து இருபத்தி எட்டு கோடி ரூபாய் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் பணம் ஒரு இடத்துல இருந்த நிலையில ரகசியமா பதுக்கி வைக்கப்பட்ட நிலையில கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இது ரன்மல்லியுடைய வெளிநாட்டுல தலைமறைவாகி இருக்கிற ஹரக்கட்டாட உதவியாளர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற ரன்மல்லிக்கு சொந்தமான இருபத்தி எட்டு கோடி ரூபாய் பணம் என்ற தகவல் தெரிய வந்திருந்தது. அந்த பணத்தோட இன்னும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தார், இது ரன்மல்லிக்கு சொந்தமான பணம் என்ற மாதிரி. இந்த பணம் இலங்கையில கைப்பற்றப்பட்ட பெருந்தொகையான பணம் என்ற தகவலும் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டிருந்தது. இந்த ஜனவரி மாதத்துல பேசப்பட்டிருந்ததுன்னு சொன்னா போதைப் பொருள் கடத்தல் மூலமா சம்பாதிச்ச அதிகமான ஒரு தொகை கைப்பற்றப்பட்டிருக்கிற இலங்கை வரலாற்றிலேயே ஒரு முதல் சந்தர்ப்பமா பதிவான ஒரு விஷயமாவும் அந்த விசாரணை வந்து அமைஞ்சிருந்தது. இருபத்தி எட்டு கோடி ரூபாய் பணம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த இருபத்தி எட்டு கோடி ரூபாய் பணத்தையும் ரன்மல்லி என்று சொல்லப்படுற நபர் வந்து மடகாஸ்கார்ல முதலீடு செய்யறதுக்கு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார் என்ற மாதிரியும் பேசப்பட்டிருந்தது. என்று சொன்ன மடகாஸ்கார்ல வச்சுதான் ஹரக்கட்டா நதுன் சிந்தக்க கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார். நதுன் சிந்தக்கவினுடைய நெருக்கமான ஒரு நபர், வலது கை மாதிரி செயற்பட்ட நபர் தான் இந்த ரன்மல்லி என்று சொல்லப்படுற நபர். ரன்மல்லியுடைய இருபத்தி எட்டு கோடி ரூபாய் பணம் தான் கைப்பற்றப்பட்டிருந்தது. இந்த இருபத்தி எட்டு கோடி ரூபாயையும் மடகாஸ்கார்ல ரத்தனக்கல்ல முதலீடு செய்யறதுக்கு முயற்சி முன்னெடுக்கப்பட்டதுன்னு சொல்லியும் பேசப்பட்டிருந்தது. என்று சொன்னா இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தல் மூலமா கிடைக்கிற பிளாக் மணியை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குற செயற்பாட்டுல வந்து முத்து மாணிக்கம் சொல்லி ரத்தினக்கல்ல முதலீடு செய்யறது வளமையான ஒரு நடைமுறைன்ற மாதிரியும் ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. அப்படி பேசப்பட்ட ஒரு நபர் தான் ரன்மல்லி இல்லாட்டி தங்கத்தம்பி. தங்கத்தம்பியுடைய போதைப் பொருள் என்ற மாதிரி ஒரு சில ஊடகங்கள்ல இன்னைக்கு பேசப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் மாக்காந்துரை மதுஷ் குழுவோட சம்பந்தப்பட்டிருக்கிற போதைப் பொருளா இது இருக்கலாம் சொல்லியும் சந்தேகிக்கப்படுது. மாக்காந்துரை மதுஷ் இப்போ உயிரோட இல்லை, ஆனாலும் அவருடைய நெட்வொர்க் வந்து இன்னும் துபாயில இருந்து கொண்டு இயக்கப்படுது. மாக்காந்துரை மதுஷும் ஹரக்கட்டா நதுன் சிந்தக்கவும் ரெண்டு பேரும் எதிர் எதிர் குழுவை சேர்ந்தவர்கள் என்ற மாதிரியும் பேசப்பட்டிருந்தது. ஒரு பக்கம் நதுன் சிந்தக்க குழு மேல குற்றம் சாட்டப்படுது, இன்னும் ஒரு பக்கம் மாக்காந்துரை மதுஷியினுடைய ஒரு உதவியாளர் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற அங்கோட பிரியங்கர என்று சொல்லப்பட்ட நபருக்கு சொந்தமான போதைப் பொருளா இது இருக்கலாம் என்ற அடிப்படையிலேயும் ஒரு சந்தேகம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் எந்த விதமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் கிடையாது. இது யாருடையது என்றது இதுவரைக்கும் உறுதி செய்யப்படல. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த படகினுடைய உரிமையாளர் யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணைகளும் நடந்து கொண்டிருக்கு. படகினுடைய உரிமையாளரும் இதுவரைக்கும் கைது செய்யப்படல. மொத்தம் எட்டு பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட தீவிரமான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இன்னும் பல தகவல்கள் வெளிவர முடியும். முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராம் போதைப் பொருள் ஒரே நாள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இன்னைக்கு ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. சில நாட்களுக்கு முதல்ல என்பிபி தேசிய மக்கள் சக்தியினுடைய பேலியகொட நகரசபை உறுப்பினர் இப்ப ரிசைன் பண்ணி இருக்கிறாங்க, பிஸ்னா குமாரி என்று சொல்லப்படுற நபருடைய கணவர் அதிபர் அரெஸ்ட் பண்ணப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் வச்சு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அந்த பிரின்சிபலை திரும்பவும் விளக்குமறியல வைக்க சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அவருடைய தொலைபேசி உரையாடல் அறிக்கைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. அதுக்கு பிறகுதான் அதுக்கு பின்னால் இருக்கிற தகவல்களை பெற முடியும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு விசாரணை தரப்பு நீதிமன்றத்தில் அதுக்கான பெர்மிஷன் அனுமதியை கேட்டிருந்தது. நீதிமன்றமும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு தொலைபேசி அறிக்கைகளை கொடுக்க சொல்லியும் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமா இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஒரு காரசாரமான விவாதம் ரெண்டு தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இடையில நடத்தப்பட்டிருந்தது. ஒன்று கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், இன்னும் ஒன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உரையாற்றும் போது போதைப்பொருள் சம்பந்தமாக குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் சொல்றார், வடக்குலையும் போதைப்பொருள் கடத்தல் மாஃபியான்றது தலை தூக்கி இருக்கு, இதுக்கு பின்னால் இருக்கிற தரப்புகள் வந்து ரகசியமா இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்ன சந்தர்ப்பத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எழும்பி சொல்றார், வடக்குல போதைப்பொருள் கடத்தல் தலை தூக்கி இருக்குன்னு சொன்னா அதிகமான ராணுவ பிரசன்னமும் அதுக்கான காரணம், ராணுவம் தான் இதுக்கு பின்னால் இருக்கு, எப்ப உங்களுடைய ராணுவத்தை வெளியேற்ற போறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ராமலிங்கம் சந்திரசேகரன் சொல்றார், ராணுவம், போலீஸ், பாதுகாப்பு தரப்பு இதுக்கு பின்னால இருக்குன்றது உண்மையானது, எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்றது உண்மையானது தான். ஆனா அது மட்டும் கிடையாது, அரசியல்வாதிகளும் இந்த மாஃபியாவுக்கு பின்னால் இருக்கிறாங்க, உங்களுடைய நண்பர்களோட கட்சியினுடைய உறுப்பினர்கள், கட்சியை சேர்ந்தவர்கள் இதுக்கு பின்னால் இருக்கிறாங்கன்ற மாதிரியும் இன்றைக்கு கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஒரு குற்றச்சாட்டையும் பாராளுமன்றத்தில் சுமத்தி இருந்தார். அந்த அரசியல்வாதிகள் யாருன்றதை பற்றின பெயர் விவரங்கள் அவரால் வெளியிடப்படலை. இந்த மாதிரியான ஒரு போதைப்பொருள் மாஃபியா வடக்கிலையும் இருக்கு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு பின்னால பாதுகாப்பு தரப்பும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற மாதிரி கடந்த காலங்களிலையும் பேசப்பட்டிருந்தது. அண்மை நாட்கள்ல வெளிவந்த செய்திகளை பொறுத்த வரைக்கும் அரசியல் குடும்பங்களோட சம்பந்தப்பட்ட நபர்கள் கூட கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தென்பகுதியில் முன்னெடுக்கப்படுற மாதிரி வடபகுதியிலையும் சுற்றி வளைப்புகள், கைதுகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு பின்னால பெரிய தலைகள் ஏதாவது இருக்கா இல்லையான்ற தகவல் இது வரைக்கும் தெரியாது. அது வெளிவருமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.